என் தமிழ் நா என்பதைப் பிரித்தால் எவ்வாறு வரும்? எம் கூட்டல் tamil பிளஸ் நா. உள்ளத்தில் கனல் மூள செந்தாமரைத் தேனைக் குடித்து சிறகடித்து பாடியது வண்டு. அன்னைமொழியே என்ற கவிதையில் இடம்பெறும் மூவேந்தருள் ஒருவர் பாண்டியன். அன்னைமொழியே கவிதை இடம்பெறும் நூல் கனிச்சாறு. முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே என்று பாடியவர் துரைமாணிக்கம். நற்கணக்கே என்பது சூட்டப்படும் நூல்கள் எத்தனை? 18. மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே என்றுள்ள பெருங்காப்பியங்கள் எத்தனை? 3. துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் பாடலில் பழமைக்கு பழமை என்னும் பொருள் தரும் சொல் முன்னைக்கு முன்னே. பார்ப்பதை என் தொகையை சரியான பொருளை கண்டறி. பத்துப்பாட்டு எட்டுத்தொகை. பெருஞ்சித்திரனாரின் முத்தொன்றாம் யாண்டும் தமிழ்த்தாய் வாழ்த்து என்னும் இரு தலைப்பில் உள்ள பாடல்கள் எத்தொகுப்பிலிருந்து எடுத்தாளப் பெற்றுள்ளன? கனிச்சாறு. செந்தாமரைத் தேனைக் குடித்து சிறகாந்த அத்தும்பி பாடும் அதுபோலப் பயின்று வரும் அணி. உவமை அணி. செந்தமிழ் பிரித்து எழுதுக. செம்மை கூட்டல் tamil. இலக்கணக் குறிப்பு தருக. செந்தமிழ் செந்தாமரை. பண்புத்தொகை. உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூள இவ்வடியில் காணும் நயம். மோனை. அன்னைமொழியே என்னும் தமிழ்த்தாய் வாழ்த்தின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். சாகும்போதே tamil படித்துச் சாகவேண்டும் எந்தன் சாம்பலும் tamil மணந்து வேகவேண்டும் என்று பாடியவர் யார்? க. சச்சிதானந்தர். பெருஞ்சித்திரனார் பணிகளில் தமிழுக்குக் கருவூலமாய் அமைந்த நூல் எது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களின் ஆசிரியர் யார்? பெருஞ்சித்திரனார், துரைமாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் படைப்புகளில் பொருந்தாதவற்றைக் கண்டறிக. தமிழ்ச்சிட்டு. ஐம்பெருங்காப்பியங்களில் பொருந்தாதவற்றைத் தேர்ந்தெழுதுக. யசோதர காவியம்.
பாவலரேறு பெருஞ்சித்திரனார் படைப்புகளில் பொருந்தாதவற்றைக் கண்டறிக. தென்மொழி. அன்னைமொழியே கவிதை இடம்பெறும் நூல் எது? கனிச்சாறு. முத்தொன்சொல் யாண்டு முழங்கத் தனித்த தமிழ் என்று பாடியவர் யார்? துரைமாணிக்கம். துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? பெருஞ்சித்திரனார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களின் ஆசிரியர் யார்? பெருஞ்சித்திரனார். பொருத்துக. மாண்புகழ் திருக்குறள், மன்னும் சிலப்பதிகாரம், வடிவு மணிமேகலை, பாற்பதை பத்துப்பாட்டு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நூல் எது? உலகியல் நூறு, பாவியல் கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை எண்பது, மகுபூ வஞ்சி, பள்ளிப் பறவைகள். துரைமாணிக்கம் ஊர் மாவட்டம் எது? சேலம் சமுத்திரம். துரைமாணிக்கம் பெற்றோர் யார்? துரைசாமி, குஞ்சம்மாள். கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வந்துள்ளது? 8. பெருஞ்சித்திரனாரின் பிறப்பு மறைவு எது? பிறப்பு 10/3/1933, இறப்பு 11/6/1995.